ியின் செல்வன் நாற்பத்தி ஓராம் அத்தியாயம் நிலவரை தலைப்பு இரண்டு சுரங்க பாதையில் வந்தியத்தேவன் காலை ஊன்றி வைத்து விழுந்து விடாமல் நடந்தான் படிகள் கொஞ்ச தூரம் கீழே இறங்கின பிறகு சமநிலமாக இருந்தது மறுபடியும் படிகள் மீண்டும் சமதரை இரண்டு கைகளையும் மெட்டி விரித்து பார்த்தான் சுவர் தட்டுப்படவில்லை ஆகவே அந்த சுரங்க வழி விசாலமானதாகவே இருக்க வேண்டும் மறுபடி சற்று தூரம் போனதும் படிகள் மேலே ஏறின வளைந்து செல்வதாகவும் தோன்றியது அப்பப்பா இத்தகைய கும்மிருட்டில் தட்டு தடுமாறு இன்னும் எத்தனை தூரம் நடக்க வேண்டுமோ தெரியவில்லையே ஆஹா இது என்ன இருள் சிறிது குறைந்து வருகிறது மிக மிக மங்கலான ஒளி தோன்றுகிறது இந்த மங்கி ஒளி எப்படி எங்கிருந்து வருகிறது மேலே கூரையில் எங்கிருந்தாவது வரும் நிலவின் ஒளியா அல்லது சுவர்களில் உள்ள பலகனி வழியாக வரும் ஒளியா மறைவான இடத்தில் வைத்திருக்கும் விளக்கிலிருந்து பரவும் மொழியா இல்லை இல்லை இது என்ன அற்புதம் நம் முன்னால் தெரியும் இந்த காட்சி மெய்யான காட்சி அல்லது நமது மூளை கலங்கியதால் ஏற்பட்ட தோற்றமா அது ஒரு விசாலமான மண்டபம் கல்லை குடைந்து எடுத்து அமைந்த நிலவரை மண்டபம் அதனால்தான் தலையை இடித்து விடும் போல் அவ்வளவு தாழ்வாக சமமட்டமான மேல் அமைந்திருக்கிறது அந்த நிலவரையில் குடிகொண்டுள்ள மங்கிய நில ஒளி வெளியிலிருந்து வருவது அல்ல கூரை வழியாகவோ பழகனி வழியாகவோ வருவதும் அல்ல அங்கங்கே அந்த நிலவரையில் கும்பல் கும்பலாக சில இடங்களில் பரவலாகவும் வருகிறது ஆ அப்படி நிலவொளி வீசும் அப்பொருள்கள் எத்தகைய பொருள்கள் ஒரு மூலையில் மணிமகுடங்கள் முத்தும் மணியும் வைரமும் பதித்த மகுடங்கள் இன்னொரு பக்கத்தில் ஹாரங்கள் முத்து வடங்கள் நவநி மாலைகள் அதோ அந்த வாயகன்ற அண்டாவில் என்ன கடவுளே அவ்வளவும் புன்னை மொட்டுகளை போன்று வெண்முத்துக்கள் குண்டு குண்டான கெட்டி முத்துகள் அதோ அந்த பானையில் பளபளவென்று மஞ்சள் வெயில் வீசும் பொற்காசுகள் இதோ இங்கே குவிந்து கிடப்பவை தங்க கட்டிகள் தஞ்சை அரண்மனையின் நிலவரை பொக்கிஷம் இதுதான் போலும் தனாதிகாரி பழவேட்டையரின் மாளிகையொட்டி இந்த இருள் மாளிகையும் அதில் இந்த பொக்கிஷ நிலவரையும் இருப்பதில் வியப்ப இல்லை அல்லவா அம்மா இந்த நிலவரைக்குள் நாம் வந்து சேர்ந்தோமே பாகியலட்சுமி அதிர்ஷ்ட தேவையும் சேர்ந்தல்லவா நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் எப்படிப்பட்ட அதிசயமான அபூர்வமான ரகசியத்தை நம்முடைய முயற்சி ஒன்று இல்லாமலே நாம் தந்து கொண்டோம் இதை எப்படி பயன்படுத்துவது பயன்படுத்துவது அப்புறம் இருக்கட்டும் இங்கிருந்து போவதற்கே மனம் வராது போல இருக்கிறது இங்கேயே சுற்றி சுழன்று கொண்டிருக்கலாம் போல தோன்றுகிறது இங்கேயே இருந்தால் பசி தாகம் தெரியாது உறக்கம் அருகிலும் அணுகாது நூறு வருஷ காலமாக சோழ நாட்டு வீர சைன்யங்கள் அடைந்த வெற்றிகளின் பலன்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றன நவநிதி என்று சொல்வார்களே அவ்வளவும் இங்கே இருக்கிறது குபேரனுடைய பொக்கிஷத்தையும் தோற்கடிக்கும் செல்வக் களஞ்சியும் இங்கே இருக்கிறது இதை விட்டு எதற்காக போக வேண்டும் வந்தியத்தேவன் அந்த நிலவரையை சுற்றி சுற்றி வந்தான் ஒரு மூலையில் கிடந்த மணிமோகனங்களை தொட்டு பார்த்தான் இன்னொரு பக்கத்தில் கிடந்த ரத்தன ஹாரங்களை கையில் எடுத்து பார்த்தான் அவற்றை போட்டுவிட்டு இன்னொரு பக்கம் சென்று செப்பு பானையில் நிறைந்திருந்த முத்துகளில் கைகளை விட்டு அலைந்தான் வேறொரு பானையில் கையில் விட்டு பொற்காசுகளை அள்ளிச் சொரிந்தான் ஒரு மூளையில் தரையில் பளபளம் என்று ஏதோ பரவலாக ஜொலிப்பதைக் கண்டு அங்கே சென்றான் முதலில் என்னவென்று தெரியவில்லை பிறகு குனிந்து உற்று பார்த்தான் ஐயோ ஆண்டவனே அது ஒரு எலும்புக்கூடு ஒரு காலத்தில் சதையும் ரத்தமும் தோளும் ரோமமும் மூக்கும் முகமும் கண்ணும் காதுமாக இருந்த மனித உடலின் எலும்புக்கூடு ஆ இந்த எலும்புக்கூடு அசைகிறது உயிர் பெற்று எழுகிறது பொற்காசுகளைப் போலவே சத்தமிடுகிறது நமக்கு ஏதோ செய்தி சொல் எழுந்திருப்பதாய் காண்கிறதே வல்லவருனுடைய உடம்பில் இருந்து ஒவ்வொரு ரோமமும் குத்திட்டு நின்றது தனக்கு பைத்தியம் தான் பிடித்து விட்டது என்று நினைத்தான் சி எலும்புக்கூடு எழுந்திருக்கவில்லை அதற்குள்ளே இருந்து ஒரு பெருச்சாலி ஓடி வருகிறது நம் கால் மீது விழுந்து ஓடுகிறது ஆம் இப்போது பார்த்தால் எலும்புக்கூடு தான் விழுந்து கிடக்கிறது ஆனால் அது நமக்கு ஒரு செய்தி சொல்கிறது என்பது உண்மை ஓடிப்போ இங்கே தாமை எதிக்காதே நானும் உன்னை போல் உடல் உடைத்த மனிதனாக இருந்தேன் இங்கு வந்து அகப்பட்டு கொண்டேன் இங்கேயே மாண்டு மடிந்தேன் இப்போது எலும்பு கூடாக கிடைக்கிறேன் ஓடிப்போ என்று அது நம்மை எச்சரிக்கிறது இங்கிருந்து உடனே தப்பி சென்றோமோ பிழைத்தோமோ இல்லாவிட்டால் அதோ கதிதான் அந்த மனிதனுக்கு ஏற்பட்ட கதிதான் வந்திதேவன் அந்த நிலவரையிலிருந்து வெளியேற எண்ணினான் ஆனால் வெளியேறும் வழிதான் தெரியவில்லை வந்த வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை நிலவரையின் ஓரமாக எங்கே போனாலும் இருள் என்னும் பூதம் வாயை பிளந்து கொண்டிருந்தது கீழே பார்த்தால் அதல பாதாள படுகுழியாக தோன்றியது ஏறி வந்த படிக்கட்டு எங்கேயோ ஓரிடத்தில் இறக்குத்தான் வேண்டும் அதை கண்டுபிடிக்க வந்தியதேவன் மேலும் முயன்றான் தேடி தேடி அலைந்தான் அப்படி அலையும் போது ஒரு இடத்தில் சுவரோரமாக ஒரு குப்பல் தங்கள் காசுகள் கிடைப்பதை கண்டான் அந்த குப்பலின் மீது ஏதோ வலை பின்னியது போலிருந்தது உற்று பார்த்தும் போது அக்குவியலின் பேரில் சிலந்தி வலை கட்டிப்பட்டு தெரிந்தது சிலந்தியின் வலை அவனது சிந்தனையை தூண்டியது பெரியோர்கள் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைகளை சிலந்தி வளைக்கு ஒப்பிடிவ ஒப்பட்டு பேசுவார்கள் வலையை விரித்து கொண்டு சிலந்தி காத்திருக்கிறது எங்கிருந்தோ பறந்து வந்த ஈ அதில் அகப்பட்டுக் கொள்கிறது பிறகு சிறிது சிறிதாக சிலந்து விழுங்குகிறது மூன்று வித ஆசைகளையும் அப்படித்தான் மனிதன் வழிதவறி சென்று அந்த ஆசை வழிகளில் விழுந்து அகப்பட்டுக் கொள்கிறான் அப்புறம் மீளுவதும் இல்லை மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை ஆகிய மூன்று ஆசைகளின் இயல்பையும் அன்றே ஒரே நாளில் நாம் அனுபவித்தாகிவிட்டது நந்தினி என்னும் பழுவூர் இளையராணி தன்னுடைய வலையில் நம்மை அகப்படுத்த பார்த்தாள் பழைய வானர் ராஜ்ஜியத்தை ராஜ்யத்தை அடையாளம் என்னும் மண்ணாசையும் காட்டினாள் கடைசியாக இங்கே இந்த பயங்கரமான பொன்னாசை பூதம் நம்மை அடியோடு விழுங்க பார்க்கிறது முதலாவதும் இரண்டாவதும் தப்பினோம் இந்த மூன்றாவது அபாயத்தும் தப்ப வேண்டும் நமக்கு எதற்காக இந்த வம்பெல்லாம் ராஜ்யம் எதற்கு செல்வம் எதற்கு பெண்களின் கூட்டுறவு தான் எதற்காக வானத்தை கூரையாக பெற்ற அகண்டமான பூமியை நமது அரண்மனை யாதும் யூவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பண்டை தமிழ்நாட்டு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்களே எல்லா ஊரும் நம்முடைய ஊர்தான் எல்லா மனிதர்களும் நம்முடைய உறவினர்கள்தான் ஊர் ஊராக போக வேண்டியது புது வெள்ளம் பொங்கி வரும் நதிகளையும் புது இலைகளையும் தளிர்த்து விளங்கும் மரங்களையும் பலர் வண்ண பட்சிகளையும் மகான்களையும் மகில்களையும் மலைகளையும் மலைகளின் சிகரங்களையும் வானத்தையும் மேகத்தையும் கடலையும் கடல் அலைகளையும் பார்த்து கழிக்க வேண்டியதுதான் பசிக்கு உணவு கிடைக்கின்ற இடத்திலே உண்ண வேண்டியது உறக்கம் வந்த இடத்திலே உறங்க வேண்டியது ஆஹா இதுவல்லவா இன்ப வாழ்க்கை எளிதில் கிடைக்கக்கூடிய இத்தகைய ஆனந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் ஆசைகளும் அபாயங்களும் நிறைந்த வாழ்க்கை ஏன் மேற்கொள்ள வேண்டும் எப்படியாவது இந்த நிலவரையை விட்டு இப்போது வெளியாரியாக விட்டால் அது மட்டுமே போதும் பிறகு இந்த இருள் மாளிகையும் தஞ்சாவூர் கோட்டையும் விட்டு வெளியேற விட வேண்டும் பின்னர் இத்தகைய தொல்லைகளில் என்றைக்கும் அகப்பட்டு கொள்ளவே கூடாது ஆஹா கதவு திறந்து மூடும் ஓசை மறுபடியும் காலடி ஓசை இன்றைய இரவின் அதிசயங்களுக்கு முடிவே கிடையாது போலும் அதிசயங்களுக்கும் அளவில்லை பயங்கரங்களுக்கும் எல்லை இல்லை இம்முறை வெகு தூரத்திலிருந்து அந்த காலடி சத்தங்கள் கேட்டன இரண்டு பக்கங்களிலிருந்தும் வருவதாக தோன்றியது வந்தியத்தேவன் காது கொடுத்து கவனமாக கேட்டான் பொக்கிஷன் நிலவரையில் நாலு புறமும் சூழ்ந்திருந்த இருளை கிழித்துக் கொண்டு பார்ப்பவனை போல் உற்று பார்த்தான் சிறிது நேரத்துக்கெல்லாம் அவன் எதிர்பார்த்தது போலவே அபூர்வமான காட்சி கண்டான் கூட்டத்து மேடையிலிருந்து இருந்து மிக தொலைவில் உட்கார்ந்திருப்பவனுக்கு மேடையில் தோன்றும் காட்சிகள் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது வந்தியதேவன் அப்போது கண்ட காட்சி அவன் அச்சமயம் இருந்த இடத்துக்கு உயரமான ஒரு இடத்தில் தொலைதூரம் என்று தோன்றிய தூரத்தில் அது நடந்தது கூத்து மேடையின் ஒரு பக்கத்தில் ஒரு தீவர்த்தி வந்தது இன்னொரு புறத்து பக்கம் படுதாவை நீக்கிக் கொண்டு மற்றொரு தீவர்த்தி வந்தது தீவர்த்திகள் இரண்டும் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தன ஒரு தீவர்த்தி வெளிச்சத்தில் இரு நெடிய கரிய உருவங்கள் தெரிந்தன இன்னொரு தீவர்த்தியின் ஒளியில் மற்ற இரு உருவங்கள் காணப்பட்டன அவற்றில் ஒன்று நெடிய கம்பீரமான உருவம் மற்றொன்று சிறிது குட்டையான மெல்லிய வடிவம் இருதரப்பு உருவங்களும் ஒன்றை ஒன்று நெருங்கி வந்து கொண்டிருந்தன வந்தியத்தேவன் மேலும் கண்விழிகள் பிதுங்கும்படி உற்று பார்த்து அந்த உருவங்கள் யாருடையவை என்பதை ஒவ்வாறு தெரிந்து கொண்டான் இடது பக்கத்திலிருந்து வந்த இந்த இரு உருவங்கள் மதுராந்தக தேவரை அழைத்து சென்ற கந்தமாறனும் காவலனும் வலதுபுறத்தில் இருந்து வந்த உருவங்கள் பெரிய பழுவேட்டையரும் அவருடைய இளையராணி நந்தினி தேவியும் இந்த இரு கோஷ்டியரும் சந்தித்த போது என்ன நடக்கும் ஏதாவது விபரீதமாக நடக்குமா அல்லது ஒருவருக்கொருவர் வழிவிட்டு விட்டு சாவகதமாக போய்விடுவார்களா வந்தியத்தேவன் அந்த பரபரப்பில் மூச்சு விடுவதை கூட நிறுத்தி கொண்டு அத்தனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான் இரு கோஷ்டியாரும் சந்தித்தார்கள் அவர்கள் தடுமாறி தயங்கி நின்றதிலிருந்து இருசாராரும் அச்சந்திப்பு வியப்பையும் திகைப்பையும் அளித்திருக்க வேண்டும் என்று தோன்றியது ஆனால் விபரீதம் ஒன்றும் நேர்ந்துவிடவில்லை பழுவேட்டையர் கந்தமாறனை பார்த்து ஏதோ கேட்டார் அதற்கு கந்தமாறன் ஏதோ விடை சொன்னான் கேள்வியும் விடையும் என்னவென்பது வந்திதேவரின் காதில் விழவில்லை பிறகு பழுவேட்டையர் கையினால் சமிக்கை செய்து சுரங்க வழியின் படிக்கட்டை சுட்டிக்காட்டினார் கந்தமாறன் அவரை பணிவுடன் வணங்கினான் வணங்கிவிட்டு படிக்கட்டில் இறங்கினான் அவனுக்கு பின் கையில் தீவிரத்துடன் வந்த காவலனை பார்த்து பழுவேட்டையில் ஏதோ சமிக்கை செய்தார் அவனும் மறுமொழி சொல்லாமல் ஒரு கையினால் வாயை பொத்தி கொண்டு வணங்கினான் பிறகு கந்தமாறனை தொடர்ந்து படிக்கட்டில் இறங்கினான் பழுவேட்டையரும் இளையராணியும் இடது பக்கம் நோக்கி சென்றார்கள் நிழலாட்டத்தையும் பொம்மலாட்டத்தையும் மொத்த மேற்கூறிய நிகழ்ச்சிகள் எல்லாம் சில கண நேரத்தில் நடந்துவிட்டன இவ்வளவும் சுரங்க வழியில் இறங்கும் படிக்கட்டின் அருகில் நிகழ்ந்தன என்பதை வந்திதேவன் கவனித்துக் கொண்டான் ஆகா நம் வழியில் எங்கும் நில்லாமல் இந்த நிலவரையில் வந்து சுற்றி சுழன்று கொண்டிருந்தது எவ்வளவு நல்லதாய் போயிற்று நாம் மட்டும் இந்த கோஷ்டிக்கு நடுவில் அகப்பட்டு கொண்டிருந்தால் நம் கதி என்னவாக இருக்கும் ஏதோ அந்த மட்டுக்கும் பிழைத்தோம் தப்பித்து கொள்ள வழி என்ன கந்தமாறன் மதுராந்தக தேவரை அழைத்து வந்த சுரங்க வழியில் திரும்பிச் செல்கிறான் என்பதில் ஐயமில்லை அந்த வழியிலிருந்து நாம் சிறிது விலகி இந்த பொக்கிஷ நிலவரைக்கு வந்திருக்க வேண்டும் போது கந்தமாறன் செல்லும் வழியை தொடர்ந்து சென்றால் எப்படியும் வழியேறும் வாசலை கண்டுகொள்ளலாம் பிறகு ஏதேனும் உபாயம் செய்து தப்பிக்கலாம் அப்படி அவசியம் நேர்ந்தால் கந்தமாறனவிடமே உதவியும் கேட்கலாம் இல்லாவிட்டால் அவனையும் அந்த காவலனை மூர்க்கை பார்த்துவிட்டு தப்பிச் செல்லலாம் எனவே கந்தமாறனை இப்போது பின்தொடரலாம் முதலில் தீவிரத்தி வெளிச்சம் நிலவரைக்கு அருகில் வருவது போலிருந்தது வந்திதேவன் மூச்சை பிடித்து கொண்டு நின்றான் பிறகு அவ்வெளிச்சம் அகன்று செல்வது போல் இருந்தது அதற்குள் வந்தியத்தேவன் சுற்றுமுற்றும் பார்த்தான் அந்த நிலவரவில் பிரவேசித்த படிக்கட்டு எது என்பதை அறிந்து கொண்டான் அதன் வழியாக கீழே இறங்கி மீண்டும் மேலேறினான் தீவர்த்தி வெளிச்சத்தை விட்டு விடாமல் அதிகமாக நெருங்காமலும் காலடி ஓசை கேட்கும்படியும் இல்லாமல் மெதுவாக அடி வைத்து நடந்து சென்றான் வளைந்தும் நெளிந்தும் சுற்றியும் சுழன்றும் ஏறியும் இறங்கியும் சென்ற அந்த சுரங்கப்பாதையில் நாம இருளில் நடந்து வழி கண்டுபிடித்து போவது எவ்வளோ அசத்தியமான சா காரியம் அல்லவா வாழ்க கந்தமாறன் அவன் இப்போது தன்னை அறியாமல் நமக்கு செய்யும் உதவிக்கு எப்போது என்ன கைமாறு செய்யப் போகிறோம் அதற்கு ஒரு சந்தர்ப்பம் அவ்வளவு சீக்கிரத்திலேயே கிடைக்கும் என்று வந்தியத்தேவன் என்னவே இல்லை சுரங்கப்பாதையின் முடிவு வந்துவிட்டது எதிரில் ஒரு பெருஞ்சுவர் தெரிந்தது அதில் ஒரு வாசலோ கதவோ இருக்கும் என்று யாரும் கருத முடியாது ஆயினும் இருக்கத்தான் வேண்டும் சுரங்கப்பாதைக்கு ஒரு இறகிய வாசல் இருந்தே தீர வேண்டும் அல்லவா காவலன் தன் வலது கையில் இருந்த தீவர்த்தியை இடது கைக்கு மாற்றிக் கொள்கிறான் வலது கையினால் சுவரில் ஒரு இடத்தில் கைவித்து ஏதோ செய்கிறான் திருகாணியை திருவது போல் திருகுகிறான் சுவரில் மெல்லிய கோடு போல் ஒரு பிளவு தோன்றுகிறது அப்பிளவு வர வர பெரிதாகி வருகிறது ஒரு ஆள் நுழையும்படியான பிளவாகிறது காவலன் ஒரு கையினால் அதை சுட்டி காட்டுகிறான் கந்தமாறன் அவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு சோறில் தோன்றிய பிளவில் ஒரு காலை வைக்கிறான் ஒரு கால் இன்னும் சுரங்க தான் இருக்கிறது இப்பொழுது அவனுடைய முதுகு பிரதேசம் முழுவதும் புலனாகிறது ஆஹா இது என்ன இந்த காவலன் என்ன செய்கிறான் அறையில் செருகியிருந்த கூறிய வளைந்த சிறுகத்தியை எடுக்கிறானே கடவுளே கந்தமாறனுடைய முதுகில் ஓங்கி குத்தி விடுவானோ படுபாதகன் ஒருவனுக்கு பின்னால் இருந்து முதுகில் குத்தும் சண்டாளன் வந்தியத்தேவன் தான் ஓங்கி நின்று கொண்டிருந்த இடத்தில் ஒதுங்கி நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து வெளியே வந்தான் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான் அந்த சத்தத்தை கேட்டு காவலன் திரும்பினான் தீவர்த்தியின் மொழி வந்திதேவனின் கோப ஆவேச முகத்தில் விழுந்தது